கும்பகோணம் அருகே மழையால் சேதமடைந்த மஞ்சள் கொத்துகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கும்பகோணம் அருகே உள்ள சோழன் மாளிகை பகுதியில் பொங்கல் திருநாளையொட்டி ஏராளமான விவசாயிகள் மஞ்சள் கொத்து சாகுபடியில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் அண்மையில் பெய்த மழை காரணமாக வயல்களில் தண்ணீர் தேங்கியதால் மஞ்சள் கொத்து உரிய வளர்ச்சியின்றியும் நோய் தாக்குதல் ஏற்பட்டும் விளைச்சல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
ஒரு மாசம் விடாம மழை பெஞ்சதுனால, விட்டு விட்டு பெஞ்சதுனால எங்களால் களை எடுக்க முடியல, மருந்து வைக்க முடியல, களை வெட்ட முடியல. அந்த டயத்துக்கு வெட்டி மண்ணெல்லாம் அணைச்சாதான் இதுல வெதலி வைக்கும். அப்போ மருந்து வைக்கல, நாங்கள் தண்ணி மருந்து அடிக்கல, ஒண்ணுமே அடிக்காம இங்கே பாருங்க தலையெல்லாம் கருகி போயிட்டு வளர்ச்சியும் இல்லை, கிழங்கும் இல்லை. இது 5 ரூபாய்க்கு கூட கேட்க மாட்டாங்க. நாங்கள் எப்படி இதை விற்க போறோம்னு தெரியல. ஒரு ஏக்கருக்கு 50,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம். நாங்கள் வட்டிக்கு வாங்கி தான் பண்ணியிருக்கோம். ஏதாவது பார்த்தா அரசு எங்களுக்கு உதவி பண்ணணும்.
இதேபோல் திருவள்ளூர் மாவட்டம் சிறுளப்பாக்கம் பகுதியில் 200 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த நெற்பயிர்கள் குலை நோய் மற்றும் தண்டுப்புழு தாக்குதலால் நாசமடைந்துள்ளன. அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் இன்று பதர் மட்டுமே மிஞ்சியதைக் கண்டு வேதனையடைந்த விவசாயிகள் அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
மொத்தம் வெள்ளை கதிர் தான் சார். கடங்காருக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல சார். ஒரு ஏக்கரை அறுத்தா படி நெல் கூட வராது சார். அந்த நிலைமையில இருக்குது சார் கவுனி வந்து. நாங்கள் வரவங்க கிட்டலாம் அதிகாரிங்க கிட்டலாம் சொன்னால் வந்து பார்க்கல சார், என்ன ஏதுன்னே கேட்கல சார். என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல சார். நீங்கள் ஏதாச்சும் எங்களுக்கு உதவி செய்யலைன்னா நாங்கள் குடும்பத்தோடு தான் சார் விஷத்தை குடிச்சு சாகணும் சார்.
இதனிடையே தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் பகுதியில் பருவம் தவறி பெய்த மழையாலும் குறைவான பனிப்பொழிவு காரணமாகவும் சுமார் 1000 ஏக்கர் பரப்பளவிலான மொச்சை பயிர்கள் மஞ்சள் நோய் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளன. இது தொடர்பாக வேளாண் துறை அதிகாரிகளிடம் முறையிட்ட போதிலும் பதில் ஏதும் கிடைக்கவில்லை என விவசாயிகள் கவலை தெரிவித்தனர்.
இந்த மொச்சை விவசாயம் பண்ணுற விவசாயிகளுக்கு இது ஒரு வருஷ வருஷம் வந்து நஷ்டமாகவே ஆகிக்கிட்டு இருக்கு. இதை வந்து அரசு வந்து இந்த ஒன்று இந்த மஞ்சள் நோயை கட்டுப்படுத்தணும். அப்படி இல்லைன்னா அரசே வந்து இந்த விவசாயிகளிடமிருந்து நேரடியாக இந்த மொச்சை காயை கொள்முதல் பண்ணி அவங்களுக்கு தகுந்த கட்டுப்படியான ஒரு விலையை கொடுத்து அந்த விவசாயிகளை வந்து அந்த நஷ்டத்திலிருந்து காப்பாற்றணும்னு கேட்டுக்கிறோம்.
மொச்சை பயிரில் ஏற்படும் மஞ்சள் நோய் தாக்குதலை தடுக்க வேளாண் துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மொச்சை பயிரை அரசே கொள்முதல் செய்ய வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.